பண சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிகார சபையை நிறுவுவதற்கான சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முப்பத்தி மூன்றாம் இலக்க பொது தனிசு முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் ஒழுங்கு விதிகள், மூன்றாவதாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் பன்னெண்டாம் இலக்க வெளிநாட்டு செலாவணி சட்டத்தின் கீழ் கட்டளைகள். இது மூன்றையும் நாங்கள் கதைக்கும் போது முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு காரியமாக நான் எடுக்கின்றேன். பண சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிகார சபையை, அதற்கான நிதிகளை நிதி விதிகளை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் அதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவும் இலங்கையில் இவ்வளவு காலமும் இல்லாமல் இருந்த இந்த அதிகார சபை ஒன்றினை நிறுவுவதற்கான சட்டம் இன்று இங்கே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த பண சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையை ஸ்தாபிப்பதற்காக சட்டமூலத்தை அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் ஏன் முன்வைக்கின்றோம் என்று பார்க்கும்போது பொதுவாக சொல்ல வேண்டிய ஒரு காரணம் என்னவென்றால், இவ்வளவு காலமும் இந்த பண சூதாட்டங்கள் நடைபெற்று கொண்டே இருந்தன. அதே போல இப்பவும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. இதற்கு பின்னரும் தொடர்ந்தும் நடைபெற்று கொண்டிருக்கும். ஆனாலும் ஒரு நாட்டுக்கு சட்டம் என்பது தேவை, விதிமுறைகள் என்பது தேவை, ஒழுங்குபடுத்தல் என்பது தேவை, மீள விசாரணை என்பது தேவை. இது அனைத்துக்கும் ஊடாகத்தான் ஒரு நாட்டின் பணம் அல்லது நிதி முகாமைத்துவம் எவ்வாறு செய்யப்பட வேண்டும். அந்த நாட்டில் இவ்வாறான பாடசாலை மாணவர்களாக இருக்கலாம், அந்த இந்த சூதாட்டங்களுக்கு செல்கின்றவர்களாக இருக்கலாம், அந்த சூதாட்டங்கள் மூலம் பாதிப்புக்குள்ளாகின்றவர்களாக இருக்கலாம். அந்த சட்டத்தின் பின்னர் சட்டத்தின் அடிப்படையில் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இந்த பண சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை நிறுவுவதன் முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த பாதிப்புக்கு உள்ளாகுகின்றவர்களை பாதுகாப்பதற்காக சட்டம் இந்த நாட்டுக்கு தேவைப்படுகின்றது. அதே போலவே இலங்கை நாட்டு மக்கள் உழைக்கின்ற பணம் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுத்துக் கொள்வதற்காகவும் தேவைப்படுகின்ற சட்ட மூலங்களை கொண்டு வருவதன் அவசியமும் இருக்கின்றது. ஒரு நாடு என்ற வகையில் நாங்கள் அபிவிருத்தி பாதையில் பயணித்துக் கொள்ளும் போது நாங்கள் I M F இடமிருந்து பெற்றுக்கொண்ட கடன்கள் மூலம் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நாங்கள் இந்த கடனை செலுத்திவிட்டு நாங்கள் ஒரு சுதந்திரமாக நாடாக சலு கடனை செலுத்தக்கூடிய ஒரு நாடாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நாங்கள் அண்மிக்க வேண்டியதுக்கு இப்போ நாங்கள் போய் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பாதையில் பயணிக்கும் போது இந்த நிதி முகாமைத்துவம் என்றது முக்கியமானது.